பேலா கொரிந்தியம் ஒன்று கொரிந்தியர் ரெண்டு கொரிந்தியர் முக்கியமான ஒரு சில காரியங்களை உங்களுக்கு சொல்கிறேன். ஒன்று கொரிந்தியர் ஒன்று பதினொன்னிலே, ஏனெனில் என் சகோதரரே உங்களுக்குள்ளே வாக்குவாதங்கள் உண்டு என்று குலோவேயாளின் வீட்டாரால் குறித்து எனக்கு குலோவேரியாளின் குலோவேரியாவை இவள் இவளுடைய வீட்டார் பவுலுக்கு பவுலுக்கு சொல்லுகிறார்கள், இந்த மாதிரி கொரிந்திய சபையில் ப்ராப்ளம் இருக்கிறது என்று சொல்லி. அதனாலே கொரிந்தியர் முதலாம் அதிகாரத்தையும் ரெண்டாம் அதிகாரத்தையும் ரெண்டாம் முதலாம் புஸ்தகத்தையும் கொரிந்தியர் முதலாம் புஸ்தகம் கொரிந்தியர் ரெண்டாவது புஸ்தகத்தையும் பவுலுஸ் நமக்கு எழுதி கொடுத்தார். அது எவ்வளோ அருமையானது பார்த்தீங்களா? கொரிந்தியர் பதிமூணாம் அதிகாரம் அன்பின் அதிகாரம், தெய்வீக அன்பு அது நமக்கு கிடைக்கப்பெற்றது. இந்த இந்த வீட்டார் பவுலுக்கு அறிவிக்காம அவர் அறிவிக்காமல் இருந்திருந்தால் இந்த கொரிந்தியரை அவர் எழுதியிருக்க மாட்டார். கொரிந்தியரை எழுதினால்தான் இந்த பதிமூணாம் அதிகாரம் எவ்வளவு இம்பார்ட்டன்டான ஒரு அதிகாரம். ஏன்னா பன்னிரெண்டாம் அதிகாரம் ஒன்னிலிருந்து பதினொன்று வரைக்கும் ஆவியானவரை பற்றி தெளிவாக அந்த ஒம்பது ஒம்பது வரங்களை குறித்து எழுதியிருக்கிறார். புத்தியின் வரம், ஞானத்தின் வரம், பகுந்து ப பகுந்து பார்க்கிற வரம், விசுவாசத்தின் வரம், குணமாக்குகிற வரம், அற்புதம் செய்கிற வரம், ஆனால் அந்நிய பாஷை பேசுகிற வரம், அதை அர்த்தம் சொல்லுகிற வரம், தீர்க்க தரிசன வரம். இப்படியாக இந்த பன்னிரெண்டாம் அதிகாரமும் பதிமூணாம் அதிகாரமும் நமக்கு கிடைத்தது பெரிய ஸ்லாக்கியம் அல்லவா? அதே போல் ரெண்டு கொரிந்தியர் மூணு பதினேழு, கர்த்தரே ஆவியானவர், கர்த்தருடைய ஆவி உண்டோ எங்குண்டோ அங்கு விடுதலை உண்டு என்பது மாத்திரமல்ல, ரெண்டு கொரிந்தியர் ஒன்பதாம் அதிகாரம் ரெண்டு கொரிந்தியர் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்திலே, என் கிருபை உனக்கு போதும், என் கிருபை உனக்கு போதும் என்று சொல்லுகிற ஒரு மிகப்பெரிய சத்தியத்தை கொரிந்தியரில் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதனாலே இந்த நான்கு இடங்களையும் நான் உனக்கு உங்களுக்கு குறிப்பிடுகிறேன். இந்த கோலியார்களுடைய வீட்டார் பவுலுக்கு தெரிவித்தபடினால் பவுல் இந்த புஸ்தகத்தை எழுதுகிறார். இந்த ரெண்டு புஸ்தகத்தை எழுதுகிறார். ஒன்று கொரிந்தியர், ரெண்டு கொரிந்தியர். ஒன்று கொரிந்தியரில் பதி பன்னிரெண்டாம் அதிகாரத்தில் வரங்களை பற்றியும், பதிமூணாம் அதிகாரத்திலே அன்பை பற்றியும், அந்த அன்பின் தெய்வீக அன்பு என்ன அகப்பை அன்பு என்று சொல்கிறார்கள், அந்த தெய்வீக அன்பு வெளிப்பட்டது. அது மாத்திரமல்ல, ரெண்டு கொரிந்தியர் மூணு பதினேழு விடுதலையும், ரெண்டு கொரிந்தியர் பனிரெண்டு ஒன்பதிலே என் கிருபை உனக்கு போதும் என்று இயேசு சொன்னாரே பவுலை பார்த்து, அந்த அந்த இடத்துல வெளிப்பட்டது. என் கிருபை எனக்கு போதும். இன்றும் ஆண்டவர் சொல்லுகிறார், என் கிருபை உனக்கு போதும். இன்றும் ஆண்டவர் கர்த்தரே ஆவியானவர், கர்த்தருடைய ஆவியானவர் எங்குண்டு அங்கு விடுதலை உண்டு. பாவத்திலிருந்து விடுதலை, சாபத்திலிருந்து விடுதலை, சாத்தானுடைய பிடியிலிருந்து விடுதலை. அது மாத்திரமல்ல, ஏழ்மையிலிருந்து, அதான் அந்த வறுமையிலிருந்து விடுதலை, எல்லா விடுதலையும், பாவத்திலிருந்து விடுதலை, சாபத்திலிருந்து விடுதலை, வியாதியிலிருந்து விடுதலை, பிசாசின் பிடியிலிருந்து விடுதலை, எல்லா விதமான கட்டுகளிலிருந்து விடுதலை, பயத்திலிருந்து விடுதலை, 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 விடுதலை. இந்த விடுதலையின் ஊழியமும் என் கிருபை உனக்கு போதும் என்று சொன்னாரே, அவருடைய கிருபை உனக்கு போதும். எனக்கு காலை வேளையில் நான் தீர்க்கதரிசனமாக சொல்கிறேன், அவர் கிருபை உங்களுக்கு போதும், எனக்கு போதும். அவர் கிருபையை நம்பியிருங்கள், தேவ கிருபையை நம்பியிருங்கள்.
நம்முடைய ஜீவனை காட்டிலும் அவர் கிருபை மேலானது. கிருபை தேவனுடையது. அந்த கிருபையை நம்புங்கள். அந்த கிருபை உங்களை சூழ்ந்து கொள்ளும். தாழ்மை உள்ளவர்களை கிருபை சூழ்ந்து கொள்ளுமா? அவர் கிருபை என்றும் உள்ளது, அவர் கிருபை என்றும் உள்ளது, அவர் கிருபை என்றும் உள்ளது, அவர் கிருபை என்றும் உள்ளது, அவர் கிருபை என்றும் உள்ளது என்று சொல்லுங்கள். கர்த்தருடைய கிருபை உங்களை சூழ்ந்து கொள்ளும். அந்த ஒன்று கொரிந்தியருக்காகவும் ரெண்டு கொரிந்தியருக்காகவும் கர்த்தரை ஸ்தோத்திரியுங்கள். இந்த புஸ்தகத்தை அடிக்கடி வாசியுங்கள். இந்த ரெண்டு புஸ்தகமும் உங்களுக்கும் எனக்கும் பிரயோஜனமான புஸ்தகம். நான் ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கிறேன். ஆண்டவரே, எங்களுக்காய் பவுல் மூலமாக ஒன்று கொரிந்தியர் ரெண்டு கொரிந்தியரை கொடுத்ததற்காய், அந்த பவுலை எழுதுவதற்காய் அந்த குடும்பத்தை நீ பயன்படுத்தினீரே. ஒன்று கொரிந்தியர் ஒன்று பதினொன்னிலே அந்த குடும்பத்தை நீர் எடுத்து பயன்படுத்தினீர், அதற்காய் ஸ்தோத்திரிக்கிறோம். இன்று இதை தின தியானமாய் எடுத்துக்கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.